Thanksgiving படம், டைரக்டர் எலி ரோத் படம். டைரக்டர் எலி ரோத் படம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் தெறிக்கக்கூடிய படங்கள் தான் அவருடைய பேசிக் அணிநாதம். ஹாஸ்டல் படம் பார்த்தீங்கன்னா அந்த வகையான டைப் படம் தான். ஸோ அவர் அந்த வகையான படங்கள் தான் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து கொஞ்சம் அதீத ரத்தம் தெறிக்கக்கூடிய படம். அமெரிக்க மக்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி தள்ளுபடின்ற மாதிரி அமெரிக்கால வந்து Thanksgiving டேன்னு இருக்கு. அதாவது சூப்பர் மார்க்கெட் ஸ்டோர்ல வந்து 50% ஆடி தள்ளுபடி, எலக்ட்ரானிக்ஸ் பொருள்ல இருந்து எல்லா பொருளும் அப்படி கொடுப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு Thanksgiving டே அன்னைக்கு நடக்கக்கூடிய கதை தான் இந்த கதை. Thanksgiving டே அது அந்த டைம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மக்கள் அந்த சூப்பர் மார்க்கெட்ல ரைட் மார்க்னு சொல்லி சூப்பர் மார்க்கெட்ல கடையில கூட்டமா வரிசையில் நிக்கிறாங்க. இன்னும் கேட் ஓபன் பண்ணல. ஸோ இந்த கேட் ஓபன் பண்றதுக்கு முன்னாடி சூப்பர் மார்க்கெட்டோட ஓனரோட பொண்ணும் அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு 5-6 பேர் சேர்ந்து சைடு கேட் வழியா உள்ள போறாங்க. இதை பார்த்த மக்கள் வந்து கொதிப்படைஞ்சு கேட்டை உடச்சிட்டு கண்ணாடியை உடச்சிட்டு உள்ள போறாங்க. ஸோ அப்போ ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், விபரீதமாக ஏற்படக்கூடிய உயிர் பலி, இதை சுத்தி ஏற்படுற கதை, இதுக்கு பின்னாடி வரக்கூடிய சம்பவங்கள் தான் இந்த படத்தின் கதை. ஒரு சாதாரண ஒரு சிம்பிளான ஸ்டோரி, ஒரு ஹாரர் படமா ஒரு த்ரில்லர் படமா எப்படி எடுக்கணுமோ அப்படி ஒரு பெஸ்டா அட்டம் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். இவ்வளவு பிரச்சனைகள் நடந்த பின்பும் அதுக்கு பின்னாடி ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி Thanksgiving டே நடக்க ஆரம்பிக்குது. இதை எதிர்த்து சில பேர் வந்து போர்க்கொடி தூக்குறாங்க. ஸோ இந்த சூப்பர் மார்க்கெட்ல வந்து நடந்த விபரீதங்களை வந்து என்னன்னா, ஒருத்தன் வந்து வீடியோ எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருப்பான். ஸோ அது மூலமா வந்து யார் யார் மாட்டுறாங்க, இந்த வீடியோ எடுத்தவர்களுடைய முகங்கள் எல்லாமே வந்து கொலையாளிகளுக்கு தெரியுது. இந்த கொலையாளி வந்து ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட மனிதர்களை கொல்ல துடிக்கிறான் அப்படின்றதான் இந்த படத்தினுடைய அவுட்லைன் ஸ்டோரி. இந்த படம் வந்து ஒரு சிம்பிளான கான்செப்ட், அதை வந்து சுவாரஸ்யமா சொல்ல முயற்சித்திருக்காங்க, அதையும் சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா netflixல வந்து தமிழ்லயே டப்பிங்ல. காட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசிக்கா வந்து ஒரு ஹாரர் படத்துல எப்படி இருக்குமோ அதுதான் அந்த காட்சிகள். ஆனா சில இடத்துல வந்து நம்ம படம் பார்க்குற பார்வையாளர்களுக்கு வந்து எப்படி அந்த டைமை வந்து கன்வெர்ட் பண்றாங்க, அதாவது நம்மளை வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா படம் பார்க்க ஆர்வத்தை தூண்டுறதுக்கான, ஏன்னா இந்த ஹாரர் த்ரில்லர் வகையான படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விதமா இருக்கும். அந்த கைகள் வெட்டுப்படுறதா இருக்கட்டும், ஒரு என்ன சொல்றது தண்ணீரில மூழ்கடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு சிக்னல் இல்லாத செல்போன், அதாவது ஒரு சரியான சமயத்துல சிக்னல் இல்லாத செல்போன், ஒரு பதட்டம், இரவுல போற திடீர்னு போற காரு, அமானுஷ்ய சவுண்டு, இப்படி எல்லாமே வந்து என்னன்னா பேசிக்கா வந்து எல்லா ஹாரர் படத்துலயும் உள்ள இருக்கிற விஷயம்தான். இது வந்து சுவையா எப்படி மக்கள் பாக்குற மாதிரி கொடுக்கணுமோ அது கொடுத்துருக்காங்க. இந்த படம் வந்து பார்க்கலாம்.